ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மோஸ்ட்லி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ பசங்களை எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னா அவங்களையும் தனியாக ரெடி பண்ணி விடணும். அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா கிச்சனில் எல்லா வேலையுமே செஞ்சு முடிக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி வேலை செய்யும்போது இப்போ வந்து சட்னியை ரெடி பண்ணுறோம் அப்படின்னா சட்னி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம், அதாவது தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுப்போம், காய் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம், ரசம் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம். இந்த மாதிரி எடுக்கும்போது சிங்கில் அதிக பாத்திரங்கள் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் சிங்கில் அதிக பாத்திரங்கள் சேராமல் எப்படி ரெடி பண்ணலாம், அதே சமயம் சமைச்சு முடிச்சோன்னே கிச்சன் எப்படி ஈஸியாக டக் டக்குன்னு க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறது குட்டி குட்டி டிப்போட ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்க. காலையில் எந்திரிச்சு கிச்சனுக்கு வந்தோம் அப்படின்னா கிச்சன் ஓரளவுக்கு நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் சமைக்கிற கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப கடுப்பாக இருக்கும். என்ன சமைக்கிறோம் அப்படின்னு திங்க் பண்ணுறதை விட இந்த மாதிரி கசகசன்னு இருக்கிறத க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமைச்சோம் அப்படின்னா ரொம்ப டென்ஷன் ஆகுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓரளவு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நைட்டு ஓரளவு க்ளீன் பண்ணதுனால காலையில் அவரைக்காய் பொரியல் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறக்காக நைட்டே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸ்கூலில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஸ்நாக்குக்கு இந்த மாதிரி ராஜ்மா கறி கொடுத்து விட சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், கிச்சன் ஓரளவு க்ளீனாக இருக்குது இல்லைங்களா? இப்போ வாங்க நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீக் ஸ்கூலில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி பச்சை பயிறு, தட்டைப்பயிறு இந்த மாதிரி ஃபுல்லாகவே இந்த வீக் ஃபுல்லாகவே அந்த மாதிரி கொடுத்து விட சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ராஜ்மா கொடுத்து விட சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து எப்பவும் போல் ரெடி பண்ணி சுண்டல் மாதிரி தாளித்து கொடுத்தோம் அப்படின்னா பசங்க அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா? அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு நாலஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி, கொஞ்சமாக உப்பு, லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து குக்கர் மூடி வச்சு ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ இதை ரெடி பண்ணுறக்குள்ளே நம்ம காய்கறிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். குக்கரில் சாதம் வைக்கிறதா இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி ஸ்நாக் ஏதாச்சும் ரெடி பண்ணுறதா இருந்தாலும் சரி, சவுண்டு வரும்போது இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் கீழே போகாமல் கேஸ் ஸ்டவ் கொஞ்சம் நீட்டாக இருக்குங்க. இப்போ இதெல்லாமே கட் பண்ணிடலாம். இன்றைக்கி சட்னி, பீட்ரூட் சட்னி, ரசம், அவரைக்காய் பொரியல் ரெடி பண்ண போகிறேன். இதில் சவுண்டு வரக்குள்ளே நம்ம வந்து இதெல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா, கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னாவே கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இப்போ வந்து அது கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்குள்ளே இது ஏழு எட்டு விசில் வந்துருச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற வச்சு எடுத்து இந்த மாதிரி விசில் விட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இது இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. அதிகமாக வேணும் அப்படின்னா கூட இன்னும் கொஞ்சம் கூட நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நான் பசங்க ரெண்டு பசங்க அப்படிங்கிறதுனால அளவாக கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இப்போ நம்ம குக்கரில் சாதம் வைக்கணும் இல்லைங்களா? வடித்து சாப்பிட்டோம் அப்படின்னா தான் ரொம்ப நல்லது. அதுக்கு டைம் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி அவசரத்தில் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ அந்த குக்கர்லேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ டீ வச்சு தான் அந்த மாதிரி எல்லாமே சிங்கில் இருக்குங்க. காலையில் குடிச்ச அந்த பாத்திரங்கள் எல்லாமே இருக்குது. இப்போ குக்கர் மட்டும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு சாதத்தை வச்சு இப்போ நம்ம காய்கறிகள்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா? பீட்ரூட் சட்னி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு குயிக்காக ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பத்து மிளகு உள்ளே சேர்த்துக்கலாங்க.
இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம இதில் கருவேப்பிலை, தேவையான அளவு வரமிளகாய் இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. பீட்ரூட் இனிப்பு சுவையாக இருக்கிறதுனால கொஞ்சம் காரசாரமாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்கு இல்லைங்களா? அதனால் நல்லா காரமாக இருக்கிற மூணு மிளகாய் நான் உள்ளே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா ரெண்டு மிளகாய் கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாம். பொரியல் அப்படின்னா கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாங்க. இது அரைக்க போகிறோம் இல்லைங்களா, அதனால் அவசரத்துக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக கூட நீங்கள் தாராளமாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதையும் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அதாவது நல்லா வதக்கி விட்டுறலாம். பீட்ரூட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பொட்டுக்கடலை, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. சாயந்தரம் ஏன் நைட்டு வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் வந்து நிறைய கடாய் இருந்தால் கூட ஒவ்வொன்றுக்கு எடுத்தீங்க அப்படின்னா சிங்கில் அதிக பாத்திரங்கள் சேர்ந்துருங்க. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த சட்னிக்கு தேவையானது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்க போகிறோம். அவரைக்காய் பொரியலுக்கு தேவையான வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. தேங்காய் துருவல் வந்து காய்க்கு ரெடி பண்ணுவேன் இல்லைங்களா, அதாவது சட்னிக்கு ரெடி பண்ணும்போது தேங்காய் துருவலும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதையும் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு கடாய் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சிங்கில் அதிக பாத்திரங்கள் சேர்ந்துருங்க. ஒவ்வொரு ஒரு பொருள் தானே அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிக நேரம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அந்த கடாய் மட்டும் டக்குன்னு ஒரு டைம் அப்படியே குக்கர் கழுவுணும் இல்லைங்களா, அதே மாதிரியே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதே கடாயில் வந்து எப்பவும் போல் அவரைக்காய் பொரியல் நீங்கள் எப்படி ரெடி பண்ணுவீங்களோ அதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாமே வாஷ் பண்ணணுங்கிறது கிடையாதுங்க. டீ குடிச்ச பாத்திரம் மட்டும் இருக்குது. நம்ம குக்கர் மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். டக்குன்னு அந்த சாதம் வச்சாச்சு. அதே மாதிரி சட்னிக்கு ரெடி பண்ண இல்லைங்களா, அது வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இந்த கடாய் எடுத்தாச்சு. இல்லை அப்படின்னா ரெண்டு குக்கர் ரெண்டு கடாய் சேர்ந்துருக்கு இல்லைங்களா, ரொம்ப நேரம் நம்ம வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். சமைக்கிறத விட நமக்கு இந்த மாதிரி பாத்திரம் தேய்க்கிறது ரொம்ப கடுப்பாக இருக்குங்க. ஸோ இந்த குட்டி குட்டி டிப் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ சட்னியும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதுவும் சின்னதாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ரசத்துக்கு தேவையானதெல்லாம் அரைக்கணும் இல்லைங்களா, அதனால் அதே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ காயும் இன்னொரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. காயும் வெந்து வந்ததுக்கப்புறம் இது வந்து வாஷ் பண்ணணுங்கிறது கிடையாது ரசத்துக்கு. நம்ம இதை அப்படியே ஒரு சின்னதாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கருவேப்பிலை சேர்த்து, அதாவது கடுகெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரசத்துக்கு கரைச்சி எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அது உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரசம் எப்படி டேஸ்டியாக வைக்கலாம் அப்படிங்கிற வீடியோ ஒரு ஷார்ட்ஸில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ கிச்சன் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு தான் பாத்திரங்கள் இருக்குதுங்க. அதிகமான பாத்திரங்கள் இல்லை, எல்லாமே சின்ன சின்ன பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. ஒரே கடாயிலேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டோம் இல்லைங்களா. இப்போ இது வந்து எப்படி டேஸ்டியாக ரெடி பண்ணலான்னு பார்க்கலாங்க. நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டோம் இல்லைங்களா. தண்ணி ஃபுல்லாக வடித்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க.
இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன சைஸ் கேரட் இருக்குது இல்லைங்களா, அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துருவி உள்ளே சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணி சேர்க்க தேவையில்லை, நல்லா துருவி உள்ளே சேர்த்தோம் அப்படின்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பெரிய வெங்காயம் கேரட் ரெண்டுமே சேர்த்துட்டு இல்லைங்களா, தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. குட்டி பசங்க அப்படிங்கிறனால கொஞ்சம் அளவாகவே நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காரசாரமாக கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இதில் பெப்பர் வேணும் அப்படின்னா தாராளமாக சேர்த்துக்கலாங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வேக வைக்கும்போது நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து அளவாக சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலைகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாமே உள்ளே சேர்த்துட்டு நீங்கள் ஒரு டிஃபன் பாக்ஸில் கூட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிஃபன் பாக்ஸ் க்ளோஸ் பண்ணி நல்லா ஷேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாங்க. நான் பாத்திரம் சின்னதாக ஒரு குண்டால சேர்த்ததுனால அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சின்னதாக ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்காக தான் நான் சொன்னேன், ஒரு பெரிய சைஸ் டிஃபன் பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். இது பார்த்துட்டிங்க அப்படின்னா சுண்டல் மாதிரி தேங்காய் துருவெல்லாம் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா பசங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காது இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என் ரெண்டு பசங்களுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் ஏதாச்சும் பத்தலை அப்படின்னா பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் பத்தலை அப்படின்னா கூட அதையும் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் போட்டு கொடுத்துடலாம். இப்போ இதெல்லாமே முடிச்சுட்டு டக்குன்னு கேஸ் ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணி கவுண்டர் டாப்பு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. அதே சமயம் பாத்திரங்கள் எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து போட்டு வச்சாச்சு இல்லைங்களா. இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ ரெண்டு குக்கர் மூணு கடாய் பக்கம் நம்ம வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் டக் டக்குன்னு அது எது எது தேவையோ அது மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு மீதி எல்லாமே அப்புறம் கூட நம்ம வாஷ் பண்ணிக்கலாங்க. எல்லாமே எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்குங்க. டக்குன்னு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். பாத்திரங்களும் சிங்கில் அதிகமாக சேராதுங்க. ஸோ இந்த குட்டி குட்டி டிப் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வீடியோ நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.